அப்படின்னு சொல்லும்போது மூலனை பற்றி கதையை படிச்சிருப்பீங்க, திருமந்திரத்தை பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க.
ம்.
திருமூலர் எழுதிய மூவாயிரம் தமிழ், அதுக்கப்புறம் அது முந்நூறில் அடக்குறாங்க, அதுக்கப்புறம் முப்பதில் அடக்குறாங்க. இப்போ தில்லை மூவாயிரம் வரை வந்து இந்த திருமூலர் எழுதிய மூவாயிரம் தமிழாக கூட இருக்கலாம்.
ம்.
ஏன்னா மனிதர்கள் வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சிற்றம்பலம்னு சொல்லும்போது சாஸ்திராரத்தை சொல்லும்போது அந்த மூவாயிரம் அப்படிங்கிறது அது இந்த அந்த இடத்துல ஆடுற இடமா பாடல்களாக இது இருக்கலாம். அங்கே வாழ்கிற பாடல்கள் இந்த மூவாயிரமாக இருக்கலாம். அந்த அந்த நேரம் அப்படிங்கிற மூவாயிரம் வந்து இந்த மூவாயிரம் பாடல்களாக இருக்கலாம். ஏன்னா சிதம்பரத்தை வந்து சித்தர்களே தான் உருவாக்குனது மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அதில் வந்து பத்தாம் துறையில் ஒரே ஒரு பாட்டு பார்ப்போம்.
ம்.
அதாவது என்ன அழகு அப்படின்னா தமிழில் ரொம்ப உயர்ந்த நுணுக்கமான விஷயமும் இருக்கும். அதே மாதிரி எதிர் திசையில் ரொம்ப மக்களுக்கு மக்களோட இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ரொம்ப எளிமையாக இருக்கிறது தான் சித்தர் பாட்டு. கிட்டத்தட்ட நம்ம பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும்னு வச்சுங்களேன். இப்போ வந்து இதில் என்ன சொல்கிறாரு, யாவர்க்குமாம் இறைவோர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இதை வந்து தத்துவமாக பார்க்கலாம்.
ம். ம்.
தத்துவமாக பார்க்கும்போது உயிர், பசு, பசி, பதி, பாசம் இந்த மாதிரியும் போய் பார்க்கலாம்.
ம். ம்.
உள்ளுக்குள்ளே வெளியில் சாதாரணமாக பார்ப்போம் மக்கள் நடைமுறையில். இப்போ யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஓர் பச்சிலை. இப்போ வந்து தமிழில் பூஜையினாலே பூசை தான். தண்ணியை ஊற்றி கழுவி தூய்மை பண்ணிவிட்டு கொஞ்சம் பூவை போட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஆ, அதான்.
கையெடுத்து கும்பிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து விளக்கு ஏற்றுறது ஒரு பழக்கம் வருது. அதுக்கப்புறம் தூப தீபம் அப்படின்னு வருது. அப்புறம் வந்து படையல் வருது.
ம்.
படையலை பொறுத்தளவு எப்படின்னா முருகனுக்கே பார்த்தீங்கன்னா ரத் ரத்தம் மாம்ச படையெல்லாம் இருந்துச்சு.
ஆ, அது ஒரு காலகட்டத்தில்.
நெல் தூவி வாழ்த்துறதும் இருந்துச்சு. அது அதுக்கப்புறம் அப்புறம் நம்மளோட ஆசை தான். அடித்தளம் வந்து ஒன்றே ஒன்று தான், பூவை போட்டு வணங்குறது, அவ்வளோதான் பூஜை.
ம்.
அதுக்கு மேலே ஒன்றுமே தேவை கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் பூ இருந்து பூ வந்து மலரும் மலராமலும் இருக்கும். சில இடத்துல பூவும் கிடைக்காது, ஆனால் இலை ஏதோ இருக்கும்.
ம். ம்.
அப்போ ரெண்டு பச்சிலையை போட்டு வணங்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் பச்சிலையை போட்டு வணங்குறது மட்டும் இல்லை, வணங்குற எல்லாமே நம்ம எடுத்துக்கிறது.
ம்.
இப்போ வள்ளலார் என்ன சொல்லுவார், தினைக்கும் தண்ணியில் ஏதாவது ஒரு மூலிகையை, அதாவது பச்சிலையை போட்டு ஊற வச்சு அதை குடிங்க அப்படிம்பார்.
ம்.
அவ்வளோதான். ஏதாவது ஒரு பச்சிலையை போட்டு நீங்கள் அங்கேயும் வணங்கலாம், தண்ணியில் போட்டு வள்ளலார் குடிச்சிக்கிட்டும் இருக்கலாம்.
ம்
ஏன்னா உள்ளேயும் இறைவன் உறையும் இடம்தான்.
ம்
ஆக யாவர்க்குமாம் இறைவோர்க்கோர் பச்சிலை, அதாவது தனை, ஒரு பச்சிலை தனைக்கு ஏதோ ஒன்று பயன்படுத்துங்க, ஒன்று வழிபடுங்க, இல்லை தண்ணியில் போட்டு குடிங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். யாவர்க்குமாம் பசுவிற்கோர் வாயுரை, அது ஜீவகாருண்ய ஒழுக்கம் தான், வேற ஒன்றுமே கிடையாது.
ம்
எல்லா உயிருக்கும் பசியாக பசியோடு இல்லாமல் பார்த்துக்க அப்படின்னு பார்த்துக்கிறது.
பசு உயிர் உயிர்
அப்போ பசுவுக்கு ஒரு கைப்பிடி, அது ஒரு வாய்க்கு ஏதாச்சும் கொடு அப்படின்னா சுற்றியில் இருக்கவங்களுக்கு ஒரு வாய் ஏதாச்சும் கொடு, யாரும் பசி இல்லாமல் பார்த்துக்க.
அதான். ம் இந்த மாதிரி உயிர் தான் அது பசி.
பசி, ஆமாம், பசியை நீக்கிறது வந்து அதுவும் வள்ளலார்கிட்ட தான் நம்ம பார்க்குறோம் கடைசியாக.
ஜீவகாருண்யம்.
ஜீவகாருண்யம்.
ஆமாம், பசியோடு இருக்க மாதிரி எதுவும் விடாதீங்க அப்படின்னா சங்க காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பசி இல்லாத உலகம் வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகம்.
சரி சரி
மற்ற இடத்துலாம் பசுக்கும் பசி உண்டு.
கண்டிப்பாக. சிவா சரி சரி சரி.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இந்த ஆட்சியாளர்களே பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவோ திட்டுவாங்க எல்லா மக்களும். ஆனால் உள்ளே வந்து ஒரு அறம் அப்படியே போயிட்டுருக்கும். மணிமேகலை காலத்தில் சமண பௌத்தத்தில் இருந்தாலும் சரி, ஆபுத்திரன் கை அமுது சரிப்பேந்து பசுப்பிணி நோக்கும் நீ நீக்குதல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நீக்குதலாக இருந்துச்சு.
ஆமாம். ம் முதல் சுரபியே வாங்கி அந்த அம்மா செஞ்சது.
அதுக்கப்புறமும் சங்க காலத்தில் நிறைய பேர் தானம் உணவு கொடுத்துட்ருப்பாங்க.
ம்
இப்பயும் தன்னிச்சையாக நிறைய பேர் அன்னதானம் கொடுப்பாங்க. இப்போ அரசாங்கமே பார்த்தீங்கன்னா இலவச அரிசி கொடுக்குறது, அம்மா உணவகம் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து அதோட தொடர்ச்சி தான்.
ம் எஸ் எஸ் கண்டிப்பா. அது நம்ம பண்பாடு சார்ந்தே இருக்கான் அவன். நம்ம நீ சொன்ன மாதிரி மனசுல வெவ்வேற இருந்தாலும் செயல்முறை நல்லது.
ஆமாம் ஆமாம்,
சிவா
அந்த அடிப்படை அறம் வந்து தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
சிவ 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 சிவா
யாவர்க்குமாம் பசுவிற்கோர் வாயுரை, அதான் பொருள். அதே தான் யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி சொத்தையாவது யாருக்காச்சும் கொடு அப்படிங்கிறது தான்.
சிவா சிவா.
விருந்தோம்பல் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் சிறப்பான விஷயம். இப்போ இந்த இவர் சங்கராச்சாரியர் ஒருத்தர் கூட ஒரு திட்டம் போட்டார், ஒரு கைப்பிடி அரிசியை எடுத்து முதல்ல கோயிலுக்கு கொடுத்துருங்க, மிச்சத்தை சமைங்க அப்படிங்கிற மாதிரி.
வீட்டில் எடுத்து.
அது பார்த்தீங்கன்னா ஒரு முறை மயிலாப்பூர் கோயிலில் போய் பார்த்தேன். தனியாக அதுக்குன்னு ஒரு இது வச்சுருக்காங்க, அது அப்படியே நிரம்பி கிடந்துச்சு அரிசியாலேயே.
சிவ சிவ சிவ. ம் இருக்கும்.
உண்மையை சொல்லணும்னா நம்மளும் என்ன ஒரு படி அரிசியை தானே போட்டு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி அரை டம்ளர் அரிசி போடுறாங்க.
சிவ சிவா. இன்றைய நிலை சிவ சிவா
ஆமாம், கிட்டத்தட்ட அதுதான். யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே.
சிவா சிவா.
இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும் இன்னுரை அப்படிங்கிறது. எல்லாம் திட்டிகிட்டே தான் இருப்போம், நம்மளும் திட்டிகிட்டே தான் இருப்போம் எல்லாரையும்.
சிவ சிவ.
அன்பு மேலிடும்போது கோபம் வரும், கோபம் வந்து கடினமான வார்த்தைகள் வரும். அடிப்படை வந்து அன்பு தான். நல்லா இல்லையே, நல்லா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி தான் அதுவும்.
ஆ
அதையும் என்ன சொல்கிறாங்க, இன்னுரையால சொல்லு அப்படிங்கிறாங்க. தமிழில் என்னென்னா மங்களம் அப்படிங்கிறத சிறப்பாக பயன்படுத்துவாங்க. நம்ம ம மக்கள் நடைமுறையிலே பார்த்தீங்கன்னா திட்டுவாங்க, கடும் கோபம் வரும், நீ நல்லா இருக்க அப்படிம்பாங்க.
<laughs>
அந்த கோபத்தை கூட மங்கள வார்த்தையாக சொல்லுவாங்க.
நல்ல வார்த்தைகளா?
அது வந்து நம்ம பண்பாட்டில் ஒரு விஷயம்.
ம்.
எல்லாருக்கும் ஒரு நல்ல வார்த்தை சொல்லு, நல்லா இருன்னு சொல்லு, வாழ்த்து.
ம்.
எந்த ஒரு சமூகம் வாழ்த்திக்கிட்டே இருக்கும் அந்த சமூகம் உயர்ந்துக்கிட்டே இருக்கும்.
சிவா சிவா.
நல்லா இரு. நல்லா கவனித்து பாருங்கள், அந்த பழைய நாடகங்கள் இதெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா சுமங்கலியாறு, நீண்ட ஆயுளோடு இரு அப்படின்ற மாதிரி வாழ்த்துக்களே இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஆ. ம். ஆ. முத வணக்கத்துக்கு அந்த இதுதான் இது பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஆக அந்த வாழ்த்துக்கள். இதை இதே அரசியலில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அண்ணா ஒன்று சொல்லியிருப்பார், பணம் இருக்கவங்க கொக்குவை தாரி, அதுவும் இல்லாதவங்க காசுகள் தாரி, அதுவும் இல்லையா வாய்ச்சொல் அருளியர் அப்படிம்பாங்க.
ம்.
வார்த்தையாளர்கள் நாலு நாலு இடத்துல சொல்லுங்க அப்படிம்பாங்க.
ம், சரி சரி சரி.
அந்த வாய் சொல் வந்து எல்லாத்தோடையும் பெருசு. இது போதும்னு நினைக்கிறேன். நல்லது.
சிவா திருச்சிற்றம்பலம். என்னோடு பேசிய.